அதாவது அரசியல் தமிழ்நாட்டுல வந்து சினிமாவில் அரசியல் இல்லாம இல்லை கிட்டத்தட்ட திராவிட கருத்துக்கள் தொடங்கி அங்கதான் தொடங்கினது சினிமாவில் தான் தொடங்கினது தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களே திரைப்படத்துறையிலிருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளாக இருக்காங்க அதனால தமிழ்நாட்டு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒருங்கிய தொடர்பு இருக்கு அதாவது அரசியல் தமிழ்நாட்டில் வந்து சினிமாவில் அரசியல் இல்லாம இல்லை கிட்டத்தட்ட திராவிட கருத்துக்கள் தொடங்கி தான் தொடங்க சினிமாவில் தான் தொடங்கினது தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களே இருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளாக இருக்காங்க அதனால தமிழ்நாட்டு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒருங்கிய தொடர்பு இருக்கு இப்பமும் கூட திரைத்துறையிலிருந்து வந்திருக்க ஒருத்தர் தான் முதல்வராக வேட்பாளராக நம்மளுக்கு தனி நீங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதனால அதை தவிர்க்கவே முடியாது என்னைய பொறுத்த மட்டும் இல்லை இப்போ எனக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா என்னுடைய திரைப்படங்களில் நான் அரசியல் குறைவாக பேசுவேன் பொது வெளியில் அரசியலுக்கு தான் பேசுவேன் சினிமா பத்தி பேச மாட்டார் அவர் பொது வெளியில் அரசியல் பேச மாட்டார் அவருடைய அரசியலே திரைப்படம் தான் அவர் அங்கிருந்து சொல்ல வருவார் இப்போ அதனால எனக்கு அவருடைய படமே அரசியல்ங்கும்போது அந்த அரசியல் படத்தில் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அது கனெக்ட் ஆயிடுது வெற்றிமாறன் போன்றவர்கள் இவர்கள் இவரெல்லாம் வந்து திரைப்படங்களில் தான் அரசியல் பேசுகிறாங்க அப்போ நிச்சயமாக அரசியல் சார்ந்த மக்களோடு நெருங்கிற ஒரு கேரக்டர் இருந்தால் தான் நான் உள்ளே இன்வால்வ் ஆக முடியும் சும்மா நீங்கள் வாங்க ஒரு நடிங்க இல்லை டான் அப்படி அப்படினா எனக்கு முதல்ல மனசுக்கு நெருக்கமாக இருக்காது அது கரெக்டாக அமையுது அப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை தான் இந்த பைசன் திரைப்படத்தில் மாறி கொடுத்துருக்காரு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அந்த கதாபாத்திரத்துக்கான அந்த நிஜம் வாழ்ந்த ஒரு கதாபாத்திரத்தை அடையாளப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய அதுக்கு கிடைக்கிற வரவேற்பு என்பது அவருடைய கனவு திரையரங்குகளில் இன்றைக்கு சென்னையிலிருந்து கிராமம் வரைக்கும் மெட்ரோபாலிட்டன் சிட்டியிலிருந்து கிராமம் வரைக்கும் அந்த வசனங்களுக்கு கைதட்டல் கிடைக்குது அந்த காட்சிகளுக்கு கைதட்டல் கிடைக்குதுன்னா அதற்கான எழுத்து சிந்தனை வந்து மாறிவிடும் அதில் நான் வந்து ஒரு டூல் தான் எப்பவுமே சொல்லுவேன் ஒரு ஒரு கருத்தியலாளனுக்கு ஒரு நடிகன் வந்து டூல் தான் ஒரு போர் வீரனுக்கு வந்து நடிகன் வந்து ஒரு வாழ் தான் இது என்னுடைய கருத்து இருக்கு சந்தோஷமா தான் இருக்கு வெற்றிமாறன் தான் அதை முடிவு பண்ணணும் வெற்றிமாறன் எப்பொழுதுமே வந்து ஒரு ஷெடியூல் முடிச்சுட்டு வந்து கூட கூப்பிடுவார் அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அது அப்படிதான் அந்த படத்துலேயும் கூப்பிட்டாரு நேற்று கூட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம் அது குறித்து இப்போ முடிவு சொல்ல வேண்டியது இயக்குனர் தான் நான் இல்லை அவர் கூப்பிட்டா எப்படினாலும் போகலாம் அது நான் சொல்ல முடியாது அவர் தான் சொல்றேன் நான் இருக்குன்னு அவர் இல்லைன்னா மாணவனா இருக்கேன்னு இவங்க இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ அமித் சாரு தஸ்மீத் சாரு லால் சாரு துரு அஜிஷா அனுபமா எல்லாருமே நாய் இந்த படம் மட்டும் இல்லை எங்களோட எல்லா படத்துலையும் நடித்தவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என்னோட பெரிய நம்பிக்கையும் பிரியமும் இருந்துச்சு அவன் என்னென்னா மாறி படத்தில் நடிக்கிறோம் மாறி தப்பு பண்ண மாட்டாப்புல மாறி ஒரு விஷயம் பண்ணுறாப்புலன்னா அது ஏதோ சம் அது வந்து சம் ஏதோ இந்த படம் நல்ல படமாக தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையாக இந்த படம் நடிக்க முன்னாடியே அவங்க வந்துடும் அதனால நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி உழைப்பு போடுவாங்க இதூட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பு தான் ஏன்னா வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டிருக்காப்புல அப்படி உழைக்கும் போது அவங்க தோணும் இவ்வளோ பண்ணுறமே இந்த படம் ஒர்க்கோட்டம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவது பயம் வரும் அந்த பயத்தெல்லாம் இல்லாமல் மாவி சார் சொல்கிறாரு பண்ணுவோம் எல்லாம் அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்றாரு பெரிய உழைப்பு போட்டா அந்த உழைப்புக்கு பலன் கிடைச்சுக்க நினைக்கிறேன் மக்கள் கொண்டாடுறாங்க அந்த எல்லா அமீஸ் சார் லால் சார் பசு சார் எல்லாருமே அவங்க சீனியராக இருந்தால் கூட முழுக்க முழுக்க நம்பினாங்க அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றி கொடுத்துக்க நினைக்கிறேன் முழுக்க எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்படுறதில்ல இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லாமல் படத்துக்குள்ளே தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்போ